வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம கேழ்வரகு மாவு வச்சு ஒரு அடை பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையான கேழ்வரகு மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, வேர்க்கடலை வந்து விப்பரில் போட்டு வச்சுருக்கேம்மா. கொஞ்சோண்டு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணும்னா நிறுத்திடுங்க. உப்பு, பெருங்காயம், சாதம் வடித்த கஞ்சி தண்ணி வச்சுருக்கேம்மா. வெது வெதுன்னு இருக்குது கஞ்சி தண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா நான் பாலக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறதுன்றதை காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு க மூணு கப்பு மாவு போட்டிருக்கேம்மா. இதில் ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போகிறோமா, ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு வேணுன்ற அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, இது எல்லாமே சீரகத்தை இதிலே போட்டுடுங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, ஏன்னா அடைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வதங்குச்சுன்னா டேஸ்ட்டு போயிடும். பாருங்க, அவ்வளோ. இதிலே இந்த கீரையும் போட்டுக்கலாம். பாலக்கீரை கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் நான் பாலக்கீரை போடுறதுல. முருங்கைக்கீரை கிடச்சா முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. எனக்கு கிடைக்கல முருங்கைக்கீரை இன்றைக்கி, அதனால் நான் பாலக்கீரை வந்து அதை போடுறேன். நான் தண்டு இல்லாமல் போட்டுக்கோங்க, வெறும் இலையை மட்டும் கிள்ளி போட்டுக்கோங்க. பாலக்கீரையை பொடியாக அரிஞ்சிக்கோங்க. பாலக்கீரையை கொஞ்சம் இது வதங்கிட்ட வதங்கினோன்னா மாவில் கொட்டி பிசைஞ்சிடலாம். ஒரு சின்ன ஸ்பூன் தாம்மா, நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
உப்பு.
உப்பு போட்டிருக்கேன், அதை பாருங்கள்.
என்னது இது?
பெருங்காயம் பெருங்காயம், மஞ்சள் பொடி, வேர்க்கடலை, எள்ளு கூட வேணா போட்டுக்கலாமா. நல்லா கலந்துட்டு இதையும் போட்டு கலந்துடலாம். அவ்வளோதாம்மா, இதை எடுத்து கொட்டிக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைம்மா. அதை பாருங்கள், இந்த பாரும்மா, இதை வந்து முதல்ல கலந்துருங்க. கலந்துட்டு சூடாக இருக்கும், பார்த்து கலந்து. நம்ம கஞ்சி தண்ணி என்கிட்ட இருந்தது நான் ஊற்றுறேன், இல்லைன்னா நீங்கள் வெறும் தண்ணி கூட ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க.
இந்த பாருமா பிசைஞ்சிட்டா நான் எப்படி தட்டி போடுறேன்றதை காட்டுறேன். இந்த பாருமா, இந்த இவ்வளோ சைஸ் நான் உருண்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இது வந்துமா நான் ஈரம் நினச்ச துணிமா. இது வாழையில இருந்தால் வாழையில தட்டலாம். ஈரம் நினச்ச துணி நான் இதில் தட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா த ஒட்டாமல் வரும் கையில். இது பாருங்கள், தட்டுறதுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். அடியில் ஈரம், அதுவும் ஒட்டாது, இதுவும் ஒட்டாது. நல்லா மெலிசாக உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக போட வேண்டியதில்லை. இது சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெலிசாக வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை அடை ரொட்டி மாதிரி ஆகிடும், அப்படி சாஃப்டாக இருக்காது. கல் காஞ்சின்னு இருக்கு, போட்டுட்டு அதை பாருங்கள். சும்மா அப்படி அப்படி தட்டி விட்டிங்கன்னா உங்களை இடையிலையும் சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. அப்படி இப்படி போட்டுட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் இடையில. கொஞ்சம் நேரம் பொறுத்து எண்ணெய் ஊற்றலாம். நெய் ஊற்றுறதால ஊற்றிக்கலாமா, நல்லெண்ணெய் ஊற்றி சுடுங்க, அது நல்லாயிருக்கும். இதுக்கு வெந்தோடனே திருப்பி போடலாம். இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும், வந்தோடனே திருப்பி போடலாம். இது வந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ வந்து திருப்பி போடலாம்.
ஃபாஸ்ட்டாக வச்சுக்கணுமா, சிம்மில் வச்சுக்கணுமா?
சிம்மில் மீடியமாக வச்சு செய்யுங்கம்மா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சு செய்யுங்க. ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, லைட்டாக கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் ரெண்டு ட்ராப் ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்களுக்கு நெய் ஊற்றி சுட்டுக்கோங்கம்மா. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா நெய் ஊற்றி சுடுங்க. நான் இதில் நான் இனிப்பு க பண்ணி காட்டுறேன். நான் நாளைக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இனிப்பு பண்ணி காட்டுறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும்மா. இது குழந்தைங்களுக்கு டெய்லி ஈவினிங்கில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா கூட கொடுக்கலாம். வயசானவங்களுக்கும் நல்லது, இது சாப்பிட்லாம். இட்லி தோசை செய்யறத விட இது ஒரு ஒரு நாள் இடையில ஒரு நாளைக்கு இது பண்ணிக்கலாம். கம்பு அடை செஞ்சுக்கலாம் ஒரு நாளைக்கு. மில்லட் தோசை பண்ணலாம். பாருங்கள், செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கமாக கொஞ்சம் செவந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். ரெண்டு பக்கம் வந்துச்சு பாருங்கள், பார்த்தீங்களா? அவ்வளோதான். ரொம்ப நேரம் விட்டிங்களாலும் ஹார்டாகிடும், மித்துன்னு இருக்காது.
வரணும் செகண்ட்ஸ் வரும்.
அம்மா இதை செஞ்சுட்டு மிச்சம் மாவு இருந்தால் கூட நீங்கள் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா? ஆனால் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கெலாம் வைக்காதீங்க. காலையில் வச்சிங்கன்னா சாயங்காலம் சுட்டுடுங்க. சாயங்காலம் வச்சிங்கன்னா காலையில் சு மறுநாள் காலையில் சுட்டுடுங்க. ஏன்னா அது ரொம்ப வச்சா புளிச்சு போயிடும் மாவு. இட்லி மாவு தோசை மாதிரி மாதிரி ரெண்டு மூணு நாள்லாம் வைக்காதீங்க, நல்லாவும் இருக்காது. திட்டமாக பிசைஞ்சிக்கோங்க. அப்படியே மிஞ்சி போச்சுன்னா எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து சுட்டுடுங்க. காலையில் ரொம்ப நாள்லாம் வைக்காதீங்க, நல்லா இருக்காது, உடம்புக்கும் நல்லதில்லை உங்களுக்கு, புளிச்சிரும் இது. இதை பாரும்மா, கேழ்வரகு வடை ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, கொஞ்சமாக மேலே நெய் ஊற்றுறேன். சூடாக இருக்க சொல்லி நெய் ஊற்றுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது தொட்டுக்க சர்க்கரை நல்லாயிருக்கும், நாட்டு சர்க்கரை நல்லாயிருக்கும். சர்க்கரை நல்லா வெண்ணெய் இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.